வணக்கம், என் பேர் சந்திரமோகன். இஸ்லாத்தின் பார்வையில் அரசியல் தலைவர்களை எதை வைத்து தேர்ந்தெடுப்பது?
சரி அண்ணா, ரவிக்குமார் அண்ணா ஆல்ரெடி இந்த கேள்வி கேட்டாங்க. அண்ணா கொஞ்சம் தாமதமாக வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, ரவிச்சந்திரன் அண்ணா என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்லாத்தில் அரசியல் தலைவர்களை எதை வைத்து தேர்ந்தெடுப்பது, அரசியல் தலைமையை தேர்வு செய்கிறது எப்படி அப்படின்னு ஆரம்பத்தில் விரிவாக சொல்லிட்டதுனால மீண்டும் அவங்க தாமதமாக வந்தனால சொல்லுவோம், ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அரசியல் தலைமை இந்த முறைப்படித்தான் தேர்வு செய்ய வேண்டும் என்பதில் இஸ்லாம் எதையும் வலியுறுத்தி சொல்லவே இல்லை. ஒரு தலைமை எப்படி வேண்டுமானாலும் அமையலாம். ஜனநாயக முறைப்படி அமையலாம், பொலிட் பீரோக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கம்யூனிச முறைப்படி அமையலாம், சர்வாதிகார முறைப்படி அமையலாம், இராணுவ ஆட்சியாக கூட அமையலாம், எப்படி வேண்டுமானாலும் மன்னர் ஆட்சியாக கூட அமையலாம். அது அமைகிற முறை எப்படி வேண்டுமானாலும் அமையலாம். இஸ்லாம் கவனம் செலுத்துவது எதில் என்று கேட்டால், அமைந்த அந்த ஆட்சி தலைவர் எவ்வாறு ஆட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலே தான் இஸ்லாத்தின் வழிகாட்டுதல் இருக்கிறது. இப்படிதான் ஆட்சியை நடத்தணும், குடிமக்கள் இப்படிதான் பார்க்கணும், ஏழைகள் இப்படி பார்க்கணும், பணக்காரங்களை இப்படி பார்க்கணும், பக்கத்து நாட்டை இப்படி பார்க்கணும், செயல் திட்டங்களை இப்படிதான் உண்டாக்கணும், புதிய புதிய மாற்றங்களை புதிய புதிய ஊர்களை உண்டாக்கும் போது இதைத்தான் கவனிக்கணும். இது எல்லாத்துக்கும் வகுப்பு இருக்கிறது. ஆனா அமைகிறதை பொறுத்த வரைக்கும் அது அதை லூஸ் பண்ணி விட்டுருச்சு. உன் வாழ்க்கைக்கு ஏற்ப, உங்க ஊருக்கு ஏற்ப, உங்க சூழலுக்கு ஏற்ப எப்படி வேணாலும் அமையட்டும். நல்லவன் ஒருத்தன் சர்வாதிகாரி வரட்டும் இஸ்லாம். ஆக நல்லவன், மனித குலத்தை ரொம்ப நேசிக்கிறவன். நம்ம பார்க்கிறான், என்னடா இது நாடு ஜனநாயகம்ங்கிறோம், நம்ம தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், ஆனா வரிங்கிற பேர் நம்மளை கொலையா கொல்லுறான், வாழ முடியலையே. நம்ம நாட்டுல வாங்குற வரி சிஸ்டம்லாம் இருக்குதுல்ல, நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம நாட்டினுடைய நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட், நம்ம நாட்டுல கடவுளே வந்து கடை திறந்தாலும் ரெண்டு கணக்கு வைப்பாருன்னு. நம்ம நாட்டுல கடவுளே வந்து கடை திறந்தாலும் ரெண்டு கணக்கு வைப்பார். அது என்ன கணக்கு? ஒன்னு கவர்மெண்ட்டுக்கு காட்டுகிற கள்ள கணக்கு, இன்னொன்னு தான் வீட்டுக்கு வச்சுக்கிற நல்ல கணக்கு. ஏன் டாக்ஸிங்கிற பேரு அப்படி கொல்லுது? யார் சொன்ன ஸ்டேட்மெண்ட்? என்னைய உங்களை மாதிரி ஒரு பாமரன் சொன்னதில்லை. இந்த நாட்டினுடைய டாக்ஸ் சிஸ்டத்தை வடிவமைக்கிற இடத்தில் இருந்த பொறுப்பான நிதியமைச்சர் ப. சிதம்பரம் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அப்படின்னா என்ன விளங்குதுன்னு கேட்டா, இங்க இருக்கிற சிஸ்டம் சரியில்லை. இப்ப இதையெல்லாம் பார்த்து ஒருத்தன் வெறுத்து போய் இந்த மக்களுக்கு வரியிலிருந்து விலக்கு அளிக்கணும், மக்களை இன்னும் நேர்மையா மாத்தணும், மக்களுக்கு இழைக்கப்படுகிற இந்த அணிகள்ல இருந்து காப்பாற்றணும், மக்களை போதைப் பொருள் இருந்து விடுதலை பெற செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் களத்துக்கு வர்றான். அடிச்சு துவம்சம் பண்ணி சர்வாதிகாரையா ஆட்சியை கையில் எடுத்துக்கிட்டான் அப்படின்னா அந்த ஆட்சியும் இஸ்லாம் வரவேற்கிறது. நீ எப்படி வேணாலும் வா, வந்துட்ட, வந்த பிறகு சட்டத்தை போடு, மதுபானம் மது விலக்கு இன்றிலிருந்து முழுமையாக அமுல்னு போடு. அப்படி போட தைரியம் உள்ளவன் சர்வாதி வரட்டும் வரட்டும், இஸ்லாம் சொல்லு வரட்டும்.
ஏன்னா வந்தாலும் என்ன செய்யறான்? சமூகத்துக்கு நல்லதுதான் செய்யறான், மக்களுடைய மேன்மைக்கு தான் பாடுபடுறான். போடுற ஒவ்வொரு சட்டமும் திட்டமும் நடைமுறையும் சமுதாயத்தை மேம்படுத்துது. எனவே எப்படி வேண்டுமானாலும் வரட்டும், வந்தவன் எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்பதை மட்டுமே கவனம் செலுத்துகிறது இஸ்லாம். அதுக்கு தான் சில உதாரணங்களா சொல்றதா இருந்தா, நபிகள் நாயகத்துக்கு பிறகு ஆட்சி தலைமை இஸ்லாமிய அரசுகள் ஒவ்வொருத்தரா மாறி மாறி கவர்மெண்ட் அமைஞ்சிச்சு. நபிகள் நாயகம் இறந்த பிறகு அபூபக்கர் ஒருத்தவங்க வந்தாங்க, நபிகள் நாயகத்துடைய ஃப்ரெண்டு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறைப்படி வந்தாங்க. நபிகள் நாயகம் அவருக்கு பிறகு உமர்னு ஒருத்தர் வந்தார். அபூபக்கரால் நியமிக்கப்பட்ட ஒரு தலைவராக அவர் வந்தார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல. அபூபக்கரே கை காட்டிட்டாங்க, எனக்கு பிறகு ஆமா உமர் தான் உங்களை லீட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவர் லீடர் ஆயிட்டாரு. மூணாவது ஒருத்தர் வந்தாரு, அலி வந்தாரு. உமர் என்ன சொல்லிட்டு போனார்னா, ஒரு 10 பேர் கொண்ட ஒரு டீமை உருவாக்கினார். 10 பேர் எப்பா நீங்களா நல்ல மக்கள், நபிகள் நாயகத்துக்கு நேசத்துக்குரியவங்க, மக்கள் மேல நேசம் உள்ளவங்க, அதனால நீங்க கூடி உட்கார்ந்து இந்த மக்கள்ல யாரு தலைவரா வந்தா நல்லா இருக்கும்னு தேர்வு செஞ்சு நீங்க அறிவிப்பு செய்யுங்கப்பான்னாரு. அதே மாதிரி அந்த 10 பேரும் சேர்ந்து அலியை தேர்வு செஞ்சாங்க. அப்ப கிட்டத்தட்ட கம்யூனிசத்துல பொலிட் பீரோக்கள் எப்படி தங்களுடைய தலைவர்களை தேர்வு செய்கிறாரோ அதற்கு நிகரான ஒரு வழிமுறையாக அது இருந்துச்சு. அப்ப இது எல்லாமே எதை காட்டுதுன்னு கேட்டா, ஆட்சி தலைமை எப்படி வேணாலும் அமையட்டும், ஆட்சி முறை இறைவன் வகுத்த முறைப்படித்தான் அமைய வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் பார்வை.